இந்தியாவின் காவேரி உலகிற்கு அதிர்ச்சியூட்ட தயாராகி கொண்டிருக்கிறது. அதே நேரம் கடந்த சில நாட்களில் ஊடகங்கள் அதிக அளவில் பேசிய சீனாவின் சிக்ஸ்த் ஜெனரேஷன் விமானம் பற்றிய செய்தி அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அமெரிக்காவையும் அது திடுக்கிட வைத்திருக்கிறது என்றால் மிகையல்ல. காரணம், ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் தான் டாப்பஸ்ட் என்ற நிலையில் இருக்கும்போது சீனா ஆறாம் தலைமுறை விமானங்கள் நிர்மாணித்திருப்பது இந்தியாவிற்கும் உலகிற்கும் ஒரே நேரத்தில் திடுக்கிடலை உருவாக்கியிருக்கிறது. இந்தியாவிற்கும் சீனாவிற்குமான இராணுவ தொழில்நுட்ப இடைவெளியை இது கூட்டிவிட்டது என்றும் ஏற்றத்தாழ்வுகளை மிகப்படுத்திவிட்டது என்றும் கருத்துக்கள் பரவலாக வருகின்றன. இந்தியா என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்ற கேள்வி கணைகளும் பலரும் தொடுக்கிறார்கள் பல மொழிகளிலும். சீனா ஆறாம் தலைமுறை விமானத்தை சோதனை செய்யும் போது கூட இந்தியாவால் ஒரு விமான என்ஜின் கூட சொந்தமாக இதுவரை உருவாக்க முடியவில்லையே ஏன் என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். உண்மையில் இந்தியா என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வியும் முன்வைக்கிறார்கள். இந்தியாவின் ஏஎம்சிஏ, காவேரி போன்ற விமான என்ஜின் தயாரிக்கும் திட்டங்கள் என்ன ஆனது? உண்மையில் இந்தியாவின் மௌனத்தின் பொருள் என்ன என்ற கேள்விகள் எல்லாம் முன்வைக்கிறார்கள், விமர்சிக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்தியா பதில் கூறுவதற்கான வாய்ப்புகள் அல்ல, பதில் செய்து காட்டுவதற்கான செயல்களில் ஈடுபட்டிருக்கிறது என்ற ரகசிய செய்திகளும் வந்த வண்ணமே இருக்கின்றன. வாருங்கள், உண்மையில் இந்தியாவின் ரகசிய திட்டங்கள் என்ன ஆகிறது, விமான என்ஜின்கள் தயாரிக்கும் நோக்கங்கள் எல்லாம் என்ன ஆனது என்பது பற்றி விரிவாக பார்ப்போம். இந்தியா விமான என்ஜின் உருவாக்கும் திறனில் நிறைவு நிலையை அடைந்திருப்பதாக செய்திகள் கசிகின்றன என்பதை முதலிலே உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இந்த செயல்பாடு அனைத்தும், அதாவது இந்த மிஷின்கள் படு ரகசியமாக இந்தியா ஏன் செய்து கொண்டிருக்கிறது, அதற்கு காரணமும் இருக்கிறது. நாம் ராக்கெட்டுக்கான கிரையோஜெனிக் என்ஜின்கள் தயாரிக்கும் போது பல்வேறு நாட்டு சக்திகளின் தடைகள் நம்மளை நோக்கி வந்தன. பிரச்சனைகளை அவைகள் உருவாக்கின. பல ரகசிய அஜெண்டாக்களை செயல்படுத்த அவர்கள் முயற்சித்தார்கள். அதே பாணியில் இதற்கும் பல ரகசிய அஜெண்டாக்களுடன் தடைகளை ஏற்படுத்த முன்வரக்கூடும் என்பதும் அதை தடுக்கவும் தவிர்க்கவும் என்பதால் தான் இந்த ரகசியம் கையாளப்படுகிறது என்றும் சொல்கிறார்கள். பெரியண்ணன் யூஎஸ் பக்கமிருந்தும் தடைகள் வரலாம். ஆயுத தளவாடங்கள் அல்லது விமானங்கள் நாம் வாங்குகின்ற நாடுகள் பக்கமிருந்தும் நமக்கு வியாபாரம் பாதிக்கும் என்ற நோக்கில் கூட தடைகள் வரலாம். சீனா போன்ற எதிரிகளிடமிருந்து கூட நமக்கு சரிசமமாக வளர்ந்து விடுவார்களோ என்ற பயத்தில் தடைகள் வரலாம். ஏன் பாகிஸ்தானிடமிருந்து கூட அவர்களுக்கு அச்சுறுத்தல் அதிகமாகிவிடும் என்ற நோக்கில் கூட தடைகள் வரலாம். ஓரிரு நாடுகள் நம்மை விட திறனுடையவர்களாக மாறிவிடக் கூடாது, நம்மை பேச்சை மீறி சென்று விடுவார்கள் என்ற பயத்தில் தடைகள் ஏற்படுத்தினால் ஒரு சில நாடுகளோ தங்கள் வியாபாரம் பாதிக்கும் என்று தடைகள் ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. அதாவது இந்தியாவிற்கு விற்கும் வியாபாரம் மட்டும் பாதிக்கப் போவதில்லை. இந்தியா இதுபோன்ற என்ஜின்களை தயாரித்து விமானங்கள் தயாரித்தால் அவர்கள் மற்ற நாடுகளுக்கு விற்கும் போது போட்டியாக அங்கு சென்று நின்று கொண்டு அவர்களுக்கு போட்டியை ஏற்படுத்தி வியாபாரம் பாதிக்கும் அளவு செய்து விடுவார்களோ என்ற பயத்திலும் இந்தியா அந்த அளவு வளர்ந்துவிடக்கூடாது என்பதற்கு தடைகள் ஏற்படுத்த வாய்ப்பிருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கோ தங்களுக்கு பெரிய சவாலாக மாறிவிடும், அச்சுறுத்தலாக மாறிவிடும் என்ற அச்ச உணர்விலேயே தடைகளை ஏற்படுத்த முனையும், இரகசியமாக பல அஜெண்டாக்களை செயல்படுத்த முனையும். ஏன் ரஷ்யா, இஸ்ரேல் கூட தங்கள் வியாபாரம் பாதிக்கும் என்பதால் இதை விரும்பாது, ஒருவேளை தடைகள் ஏற்படுத்தாமல் இருந்தால் கூட விரும்பாது என்பதுதான் உண்மை.
அதையெல்லாம் மனக்கணக்கில் மிக சரியாக கணித்துக் கொண்டுதான் படு ரகசியமாக இதன் ஆய்வுகளும் ஆராய்ச்சியும் செயல்பாடுகளும் இருந்தாலும் அங்கும் இங்குமாக சில தகவல்கள் கசிந்த வண்ணம் தான் இருக்கிறது. இது தெரிந்தே கசிய விடப்படுவதாகவும் சொல்கிறது. அதானது மக்களுக்கு பயம் வேண்டாம், நமக்கு தருகின்ற தகவல்களாகவே படுகிறது. பயப்பட வேண்டாம் மக்களே, நாமும் தயாராகி கொண்டுதான் இருக்கிறோம் என்பதை உணர்த்தத்தான் என்பது போன்றுதான் அது இருக்கிறது. முன்பு ஒரு கட்டத்தில் காவேரி என்ஜின் தயாரிக்கும் திட்டம் கைவிடப்பட்டதாக செய்திகள் பரவியன. தகவல்களும் அப்படித்தான் இருந்தன. எனினும் காவேரி நாம் இப்போது எதிர்பார்த்ததை விட மிக கச்சிதமான கட்டமைப்பிலும் மிக திறமை கொண்ட செயல் திறன் கொண்டவையாகவும் நிறைபெறும் நிலையில் உள்ளதாகவும் செய்திகள் கசிந்த வண்ணம் இருக்கின்றன. அதானது காவேரி மிக ரகசியமாக அது உயிர் பெற்று மிக திறமையுடன் முழு வடிவத்துடன் வரப்போகிறது என்பது பொருள். அதை அறிய நாம் ஸ்டெல்த் கேப்பபிலிட்டி உள்ள கடக் என்ற இந்தியாவின் ட்ரோனை பற்றி அறிய வேண்டும். அதென்ன ghatak drone? அதால்தான் ஆளில்லாத விமானம் என்று எளிதாக சொல்லலாம். வருங்காலத்தில் ட்ரோன்களின் காலம் என்பது அனைவரும் அறிந்ததுதான். அது என்ன stealth capability drone? அதானது போர் விமானங்களையும் சாதாரண விமானங்களையும் கண்டறியும் ரேடார்கள் பற்றி நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த ரேடார்கள் விமானங்கள் பறப்பதை எளிதில் கண்டுபிடித்துவிடும். ஆனால் அது கண்டுபிடிக்க முடியாத உருவமும் வேகமும் சமிக்ஞைகளையும் கொண்ட அதிநவீன தொழில்நுட்பமும் ஏஐ தொழில்நுட்பங்களையும் உள்ளடக்கி மிக திறமையுடன் செயல்படுகின்ற திறன் வாய்ந்த ட்ரோன்களைத்தான் ஸ்டெல்த் பவர் அல்லது ஸ்டெல்த் கேப்பபிலிட்டி ட்ரோன்கள் என்று சொல்கிறார்கள். எதிரிகளின் பகுதிகளுக்குள் சென்று அவர்களின் நகர்வுகளை, அவர்களின் ஒவ்வொரு மூமெண்ட்டுகளையும் அறிந்து நடவடிக்கைகள் எடுத்து தன்னைத்தானே கண்டறிந்து தாக்குவதும் தாக்கி அழிக்கும் வல்லமையும் கொண்டவையாக இந்த ட்ரோன்கள் இருக்கும். இந்த ட்ரோன்களை சாதாரண ட்ரோன்களுடன் ஒப்பிடவே முடியாது. அதானது யானைக்கும் முயலுக்கும் உள்ள வித்தியாசம் இந்த ட்ரோன்களுக்கு இடையில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவு இந்த ட்ரோன்கள் மிகவுற்றது என்பது பொருள். உலக அளவில் பார்த்தால் கூட இந்த வகை ட்ரோன்கள் அமெரிக்காவிடம்தான் மூன்று வகையில் இருக்கிறது. ஆர்கே ஒன் செவன் என்ற ஸ்டெல்த் கேப்பபிலிட்டி ட்ரோன் உண்டு. இதை பீஸ்ட் ஆஃப் காந்தகார் என்ற பேரிலும் புனை பேரில் அழைக்கிறார்கள். லக்கின் மார்டின் என்ற அமெரிக்க நிறுவனம் தான் இதை தயாரித்திருக்கிறது. எஸ் ஃபோர்ட்டி செவன் என்ற ட்ரோனும் அமெரிக்காவிடம் இருக்கிறது. ஜெனரல் ஆட்டோமிக் நிறுவனம் தயாரித்த எம்கு டுவெண்டி அவெஞ்சர் என்ற ட்ரோனும் அமெரிக்காவிடம் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. யூகேவும் பிரான்சும் இதே ட்ரோன்களை தயாரிக்கும் முயற்சியில் இருக்கிறது. அதாவது இதுவரை ஸ்டெல்த் கேப்பபிலிட்டி ட்ரோன்கள் அவர்களிடம் இல்லை, தயாரிப்பு நிலையில் இருக்கிறது என்பது பொருள். சீனாவும் சிஹெச் செவன் என்ற இதே வகை ட்ரோனை தயாரிக்கும் முயற்சியில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ரஷ்யாவும் இதே நிலையில் தான் இருக்கிறது. இப்போது ட்ரோன் தயாரிக்கும் முயற்சியில் இருக்கிறது. ட்ரோன்கள் அவர்களிடம் எல்லாவரிடமும் இருக்கிறது. ஆனால் இதே வகை ட்ரோன்கள் என்பதில் முயற்சியில் இருக்கிறது என்பது பொருள். அமெரிக்காவை தவிர மற்றவை எல்லாம் பணிமனையில் தயாரிப்பு நிலையிலும் ஆராய்ச்சி நிலையிலும் முயற்சியிலும் தான் இருக்கின்றன. அதை தவிர்த்தால் இங்குதான் இந்தியாவின் ghatak drone முக்கியத்துவம் பெறுகிறது. அமெரிக்காவை அடுத்து இடம் பிடிக்க பிறவி கொண்டிருக்கின்ற இந்த ghatak ட்ரோனின் சிறப்புகள் மிகவும் வியப்பூட்டுகின்றன என்று சொல்லப்படுகிறது. இதன் எடை பனிரெண்டு டன், வேகமோ ஒளியை விட அதிகம். சுமார் ஒன்றரை டன் எடை கொண்ட ஆயுதங்களையோ வெடிப்பொருட்களையோ சுமந்து செல்லும் திறன் கொண்டது இந்த ட்ரோன். இதன் நோக்கமும் எதிர்பார்ப்பும் எதிரிகளின் ஏரியாவுக்குள்ளேயே சென்று தாக்குவதும் உளவு பார்ப்பதும் கண்காணிப்பதும் இரகசிய நகர்வுகளை தகவல்களை சேகரிப்பது என பல்திறன் கொண்ட பன்முகம் கொண்ட திறன் வாய்ந்ததாக இதை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிறார்கள். மட்டுமல்ல, இதன் செயல்பாடுகள் அனைத்தும் பன்முகம் கொண்டவையாக இருக்கும் என்றும் கூறுகிறார்கள். அந்த வகையில் பயன்படுத்தும் வகையில் தான் திறன் கொண்டதாக இதை உருவாக்கி கொண்டும் இருக்கிறார்கள். நம் உள்நாட்டு ஆயுதங்களை இதில் பயன்படுத்த முடியும் என்பது இதன் மற்றொரு சிறப்பு அம்சம். பிரிசிஷன் கைடன் பாம்புகள், மிசைல்கள் போன்றவற்றையும் சுமந்து செல்லும் திறன் கொண்ட இவை ஒரு போர் விமானத்தை ஒத்த செயல்பாட்டு திறன் கொண்டவை என்றும் கூறுகிறார்கள். அதே நேரத்தில் தனக்கான சிறப்பு அம்சங்களுடனும் இது செயல்படும் என்பதால் இது ஆளில்லா ட்ரோன் என்பதுடன் இது மிகச்சிறந்த திறன் வாய்ந்த ஒரு உளவாளியாகவும் செயல்படும் என்றும் சொல்கிறார்கள். ஆக இதன் செயல்பாடு என்பது போர் விமானத்தை சார்ந்தது மட்டுமல்ல, அதைவிட ஒருபடி மேலானதாக இருக்கும் என்றும் கூறுகிறார்கள். ரேடார்களில் கூட போர் விமானங்களை அடையாளம் காணும் லாகவத்தில் இதை ஒருபோதும் அடையாளம் காண முடியாது என்பதும் இதன் சிறப்பையும் மதிப்பையும் கூட்டுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ட்ரோனுக்கு பயன்படுத்தும் என்ஜின் எது என்ற கேள்வி வரும்போதுதான் காவேரி ஏர்கிராப்ட் என்ஜினின் பேரும் மதிப்பும் மரியாதையும் கூடுகிறது. அதன் முக்கியத்துவம் இங்கே வெளிப்படுகிறது. இதற்காக இந்த திட்டத்திற்காக ஏஎம்சிஏ கதக் என்று பேரும் இட்டு நானூறு கோடி ரூபாயும் அன்று மத்திய அரசு அனுமதித்திருந்தது. அதன் பிறகு இதற்கு அனுமதி வேண்டி பாதுகாப்பு சார்ந்த கேபினட் கமிட்டியின் அனுமதிக்கு அனுப்பியிருந்தது. அதன் அனுமதி சமீபத்தில் தான் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து சுமார் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் மேலும் இந்த திட்டத்திற்கு மட்டுமல்ல, மொத்தமாக பாதுகாப்பு துறையை சேர்ந்த தளவாடங்களுக்காக ஒதுக்கப்பட்டது. இது இதில் எவ்வளவு கேதக் ட்ரோனுக்காக ஒதுக்கப்பட்டது, எவ்வளவு மற்றவைகளுக்காக ஒதுக்கப்பட்டது என்ற எதுவுமே சொல்லவில்லை மத்திய அரசு என்பதும் குறிப்பிடத்தக்கது. மொத்தமாக பதினைந்தாயிரம் கோடி அளித்தது, அவ்வளவுதான். ஏன் சரியான கணக்குகளை சொன்னால் என்ன என்ற கேள்விக்கு எதிரிகள் அந்த எமௌண்டின் வேல்யூவை வைத்தே இது எத்தகையதாக இருக்கக்கூடும் என்று கணிக்க ஆரம்பித்து விடுவார்கள், ஊகிக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்ற ஊகங்களுக்கு சென்று விடாமல் இருப்பதை தடுப்பதற்கே இந்த நோக்கம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் கேதக் என்ற அந்த மாவீரனை இயக்கப் போவது யார் என்று கேட்டால் காவேரி என்ற ஏர்கிராப்ட் என்ஜின் தான் இயக்கப் போகிறது என்பது தெளிவாகி இருக்கிறது. அது பற்றிய உறுதியான தகவல்கள் கசிவதாக சொல்லப்படுகிறது. இந்த ஸ்டெல்த் கேப்பபிலிட்டி ட்ரோன்களுக்கு பயன்படுத்தப்படுகின்ற என்ஜின்களுக்கு எப்போதுமே ஒரு தனித்துவம் இருக்க வேண்டும். அதானது குறைந்த ஓசை, குறைந்த அதிர்வுகளை உருவாக்குவதாக இருக்க வேண்டும். குறைந்த சமிஞ்சைகளை வெளியிடுவது என இருத்தல் மிக மிக அவசியம். ரேடாரிடமோ மற்ற விமான எதிர்ப்பு தளவாடங்களிடமிருந்தோ அவற்றை அடையாளம் காணாமல் இது தப்பித்துவிட இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்பதுதான் இதற்கு காரணம். காவேரியை அப்படித்தான் உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த என்ஜினை அந்த அளவு மிக கம்பீரமாகவும் மிக நுணுக்கமாகவும் மிக அதிநவீன தொழில்நுட்பத்துடன் உருவாக்கி இருப்பதாகவும் சொல்கிறார்கள். ஒலிக்கு நிகராகவோ ஒளியை விட வேகத்திலோ இந்த கேதக் என்ற ட்ரோனை பறக்க வைக்கும் சக்தியை காவேரி கொடுப்பாள் என்றும் ரகசியம் பேசப்படுகிறது. இதன் தனித்தன்மைகளில் வேறொன்று என்னவென்றால், போர் விமானங்களில் இருந்து கொண்டே போர் விமானிகள் அதை போர் விமானத்தை இயக்கிக் கொண்டே இந்த ட்ரோனையும் இயக்க முடியும் என்பதுதான். இதை கண்ட்ரோல் செய்வதன் மூலம் தங்களை தாக்க வரும் எதிரிகளை தங்களையோ தங்கள் விமானத்தையோ தாக்காமல் இந்த ட்ரோன்களை வைத்து மோத வைத்து தாங்கள் தப்பித்துக் கொள்ள வழிவகுக்க செய்ய முடியும் என்பதும் இதன் சிறப்புகளில் ஒன்று. எதிரியின் எல்லைக்குள் நுழைய வழியமைக்கவும் அங்கு தங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்தவும் இந்த கேதக் ட்ரோனை பயன்படுத்த முடியும் என்பதெல்லாம் இதன் விசேஷ சிறப்புகளில் சிலவை மட்டுமே என்று கூறப்படுகிறது.
இரண்டாயிரத்தி இரண்டில் இதன் புரோட்டோடைப் சோதனைகள் நடத்தி வெற்றி கொண்டிருக்கிறோம். அதாவது ரன்வேயிலிருந்து பறந்து செல்லவும் திருப்பி சரியான குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட ரன்வேயில் வந்து இறங்கி இயங்குகிறதா என்று பார்த்து அதை வெற்றியும் கண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மீண்டும் இந்த புரோட்டோடைப் சோதனை நடத்தி வெற்றி கொண்டோம். அதைத் தொடர்ந்துதான் உண்மையான கேதக் பறத்தலுக்கு இப்போது தயாராகி கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் இது தயாராகி வரும் என்றும் சொல்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடன் கேதக் காவேரியின், அதாவது காவேரி என்ஜின் துணையுடன் உலகிற்கு தன் திறனை காட்ட சோதனை ஓட்டம் நடத்த தயார் எடுக்கிறது என்பது சுருக்கமான பொருள். ஓரிரு தினங்களுக்கு முன்புதான் யூரேஷியன் டைம்ஸின் செய்திப்படி நமது டிஆர்டிஓவின் பாகமான கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தியான ஏரோ என்ஜின் தயாரிப்பு நிகழ்ச்சியில் காவேரி என்ஜினுக்கான இன்ஃபிளாட் டெஸ்டுக்கான அனுமதி இதற்கு அளித்திருக்கிறார்கள் என்ற செய்தி போட்டிருந்தது. அதாவது இந்த என்ஜின் நமக்கு கேதக் என்ற யூசிஏவிக்காகத்தான் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவல் லேசாக கசிந்திருக்கிறது. அன்நேம்டு கம்பேட் ஏரியல் வெகில் என்பது இந்தியாவின் சொந்த தயாரிப்பில் இந்தியாவின் மிகப்பெரிய வெற்றியாக இது அமையப் போகிறது என்பதும் கேதக் இந்தியாவுக்கு மிகப்பெரிய வெற்றியை உலக அளவில் ஏற்படுத்தப் போகிறது என்றும் சொல்கிறார்கள். கேதக் என்ற இந்த யூசிஏவியின் வெற்றி இந்தியாவின் வெற்றி மட்டுமல்ல, காவேரியின் வெற்றியாகவும் இருக்கும். காவேரியின் வெற்றியை இது உறுதிப்படுத்தும். இந்தியாவின் திறனை பன்மடங்கு இது உலகிற்கு உறுதிப்படுத்தி சொல்லும். அடுத்தபடியாக இந்த என்ஜினை மேலும் மெருகேற்றி தேஜஸிற்கும் ஏஎம்சிஏ என்ற இந்தியாவின் மற்றொரு ரகசிய திட்டத்திற்கும் பயன்பெறும் வகையில் விரிவுபடுத்துவதும் அதன் செயல்திறனை கூட்டுவதும் தான் என்றும் பரவலாக பேசப்படுகிறது. இந்தியாவின் ரகசியம் ஒரு நாள் வெளிப்படும் போது இந்தியா ஐந்தாம் ஜெனரேஷன் மட்டுமல்ல ஆறாம் ஜெனரேஷன் சோதனைகளையும் நடத்தி உறுதிப்படுத்தி உலகிற்கு அறிவித்தாலும் நாம் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏனென்றால் இந்தியாவின் எல்லா நகர்வுகளும் படு ரகசியமாக பாதுகாக்கப்படுகிறது. இந்தியாவின் ஏஎம்சிஏ திட்டங்களுக்கான செயல்பாடுகள் அதைத்தான் நமக்கு உணர்த்துகின்றன என்பது உண்மை. இந்த முயற்சியும் வெற்றியும் நாம் செய்யவில்லை என்றால் சீனாவிற்கும் நமக்குமான இடைவெளியும் ஏற்றத்தாழ்வுகளும் மிக அதிகரித்துக் கொண்டே போகும் என்பதுதான் உண்மை. ஆக இந்தியாவின் ஏஎம்சிஏயின் இலக்கு ஃபிஃப்த் ஜெனரேஷன் மட்டுமல்ல சிக்ஸ்த் ஜெனரேஷனும் கூடத்தான் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதுவும் இந்தியா எவர் துணையுமின்றி சொந்த தொழில்நுட்பத்தில் சொந்தமாகவே தயாரித்து அதை செய்து உலகிற்கு காட்டவும் தயாராக இருக்கிறது. அந்த ரகசியம் பரசியமாவதற்கு வெகு தூரத்தில் இல்லை என்றே கூறப்படுகிறது.